ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இட்லி இட்லிக்கு மாவு அரைக்கும் போது ஒரு கப்பு உளுந்து எடுத்து வச்சிடலாங்க. அதில் சூப்பரான போண்டா செய்யலாம். வாங்க அந்த போண்டா எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ தேவையான அளவு உளுந்து எடுத்துக்கலாங்க. நீங்கள் உளுந்து ஆட்டும் உளுந்து இட்லிக்கு ஆட்டும்போது உளுந்து எடுத்து வச்சிங்கன்னா உடனே செஞ்சிங்கன்னா செஞ்சிடலாம். இல்லை சாயந்தரமாக செய்கிறேன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க, அதுக்கப்புறம் செஞ்சுக்கலாம். இப்போ தேவையான அளவு உளுந்து எடுத்து வச்சாச்சுங்க. இதில் பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயம், மல்லித்தழை சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவைப்பட்ட பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாங்க, நல்லாயிருக்கும். அடுத்ததாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் ஜீரகம் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இதில் கொஞ்சமாக ஒரு கால் கப் அரிசி மாவு சேர்த்துக்கிறாங்க. அப்படியே போண்டா போட்டோம்னா வராது, அதனால் கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. அரிசி மாவு இல்லைன்னா கொஞ்சமாக கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா கலந்து விடலாங்க. இது வந்து வெங்காயம் சேர்த்துருக்கோம், நல்லா வெங்காயம் நல்லா உடச்சி விடலாம். நீங்கள் தேவைப்பட்டால் கருவேப்பிலையும் கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு இஞ்சியும் கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இதில் கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டிருக்கிறேன். அடுத்ததாக பொடியாக கட் பண்ண ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாங்க. நீங்கள் பச்சை மிளகா சேர்க்கலைன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மிளகுத்தூள் சேர்த்துக்குங்க, நல்லாயிருக்கும், காரமாக இருக்கும். இப்போது இது நல்லா ஒன்று போல் நல்லா கலந்து விடலாம். நீங்கள் இந்த மாவு பிசையும் போது ரொம்ப தண்ணியாக உளுந்துருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரா கூட கொஞ்சம் நீங்கள் மாவு போட்டுக்கலாம். அரிசி மாவு இல்லைன்னா கோதுமை மாவு போட்டுக்கலாங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் போண்டா போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா எண்ணெயில் போடும்போது பிரிஞ்சு வந்துடுங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ எண்ணெய் காய வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒவ்வொரு போண்டாவாக கிள்ளி போட்டுடலாங்க. இந்த பாருங்கள், நல்லா பந்து பந்தாக சூப்பராக வந்திருக்கு. இது போட்ட உடனே திருப்பிடாதீங்க, கரண்டிலெல்லாம் ஒட்டிக்கும். அதனால் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா அதுக்கப்புறம் திருப்பி விடுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வெந்திருக்கு. இப்போ நான் திருப்பி விட்றேன். இனிமேல் கொஞ்சம் நல்லா வேகட்டுங்க. அவ்வளோதான், இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. இது தனியாக எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற உளுந்து மாவில் நம்ம போண்டா போட்டு எடுத்துடலாங்க. நீங்கள் இட்லிக்கு மாவு அரைக்கும் போது இந்த மாதிரி ஒரு கப்பு உளுந்து எடுத்து வச்சுருங்க, சூப்பராக இருக்கும். சாயந்தரம் ஈவினிங் டயத்தில் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ஒரு கப்பு காஃபியோடு இந்த போண்டா செஞ்சு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தேங்காய் சட்னி நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வேலையும் ரொம்ப ஈஸி தான், டக்குன்னு செஞ்சிடலாம், ரொம்ப ஹெல்த்தியானது. இப்போ பாருங்கள், இதுவும் நல்லா வெந்துருச்சு. இது நல்லா வெந்ததுக்கப்புறமா திருப்பி விட்டுட்டு இப்போ நம்ம இதை வெளியில் எடுத்துடலாங்க. பார்க்கவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. ஹெல்த்தியான உளுந்து போண்டா ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.